நம்ம பார்க்க போகிறது மிளகு தக்காளி கீரையில் பூண்டு குழம்பு பண்ண போகிறோங்க. இது உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பிணிங்க, குழந்தை பெற்றவங்க எல்லோரும் நல்லா சாப்பிடலாம். இது நல்ல விட்டமின் சி நிறையா இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆயில் ஊற்றிருக்கீங்க. மொதல் வந்து இந்த கீரை விதை, இதுதான் மிளகு தக்காளி கீரை உள்ள விதை. இதை நல்லா பொ பொரிச்சுக்கிருவோங்க லேசாக. ஆயில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ மசாலா வதக்கணுங்க. மிளகு, சீரகம், தேங்காய். முதல்ல மிளகு, சீரகம், தேங்காய், பூண்டு. திரும்பி ஆயில் ஊற்றிக்கிடுவோம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவேங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லது. ஒரு ஐம்பது எண்ணெய் வரைக்கும் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ நாள் ஊற்றிக்கலாம், நல்லது. கடுகு கொஞ்சம், வெந்தயம் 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 கொஞ்சம் நல்லா பொரிஞ்சோன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணு வதங்கணும். தக்காளி. இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இது வதங் வதங்குறதுக்குள்ள நம்ம இந்த வறுத்து வச்ச மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். இதுக்கு இங்கே இருங்க, வதக்கி வச்சது மிளகு, சீரகம், பூண்டு, தேங்காய். அதில் ரெண்டு தக்காளி வதக்கியிருக்கோம். இதில் ரெண்டு ஒரு தக்காளி அரைக்கிறோம். அரைச்சிக்கிறோம், மைய அரைச்சிக்கிறோம். வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெள்ளைப்பூடு, இந்த மலைப்பூண்டு எடுத்திருக்கேன், நல்லா உரிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பூடுனாலும் எடுத்துக்கிறலாம். நான் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், உங்களுக்கு மலைப்பூடு. இதையும் போட்டு நல்லா வதக்கணும். அரைச்சி வச்ச மசாலா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம்.
புளிக்கரைசல் ஒரு நெ ரெண்டு நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு தேவைங்கிற புளிப்பு போட்டுக்கிறலாம். புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், நல்லா இது பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளுங்க நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு காரத்துக்கு கலந்து விட்டுக்கிறோங்க. ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சோண்டு போடுறேன். கீரை கீரை விதை, மிளகு தக்காளி கீரை விதை, அதையும் பொரிச்சதை இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோ இது எல்லாமே போட்டுங்க. இந்த மாதிரி எல்லாமே இந்த வெள்ளைப்பூடு, இந்த கீரை, இந்த பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் வெந்து சுண்டி வரணும். நல்லா சுண்டி வந்தோடனே நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா வயிற்று புண்ணுக்கு நல்லதுங்க. அல்சர், வயிற்று புண்ணு, ப்ரெஷரு, சுகரு எல்லாத்துக்குமே நல்லது. பாருங்க, குழம்பு இந்த இதில் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இறக்கிடணும். வெள்ளைப்பூடு எல்லாம் வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்படி இருக்குன்னு தைலமாக இருக்குது பாருங்கள். குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க, நெய் மணக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.